அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே நோன்பு திறக்க போய்கிட்டு இருக்கோம்னா, ஹவல்லி பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் கிளப், அதாவது அந்த இடத்துல மிஸ்க் பள்ளியில் தான் நம்ம வந்து நோன்பு திறக்க போய்கிட்டு இருக்கோம். இப்போ அங்கே போனோம்னா நோன்பு கஞ்சியிலேருந்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நோன்பு கஞ்சி இங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணி எல்லாம் மக்களுக்காக ஊற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அமீர் தான் ஊற்றிக்கிட்டு இருக்காரு. அதே போல் அவங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு சாப்பாடு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. சாப்பாடு செய்கிறத பாருங்கள். இன்றைக்கி வந்து மட்டன் சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அதாவது மட்டன் சாப்பாடுனா நம்ம மட்டன் பிரியாணி பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அதுக்கு வந்துட்டு ஒரு வெங்காய ரைத்தா ஒன்று இருக்குது. அப்புறம் வந்துட்டு அதுக்கு சால்னா, மட்டன் நல்லா வெந்துருந்துச்சு. சாப்பிட்டோம் நாங்கள் கூட. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு இந்த மட்டன் பிரியாணி. வந்துட்டு ஒவ்வொரு தட்டுலையாக எடுத்து அந்த வரக்கூடிய அந்த நோன்பாளிகளுக்கு வந்துட்டு அந்த தட்டில் வந்துட்டு கரெக்டாக பகிர்ந்து வைக்கிறாங்க. எத்தனை பீஸுன்னு பீஸ்லாம் போட்டு அதில் ரைஸ் போட்டு நீட்டாக அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சு மக்களுக்கு கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதே போல் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. அதாவது பாக்ஸ்லேயும் இதுக்கு முன்னாடி நிறையா மக்கள் கொடுத்துருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய மக்கள், அப்புறம் வந்திருக்க அந்த சீஃப் கெஸ்ட், இந்த மாதிரி உங்களுக்கு அந்த எல்லாருக்குமே வந்துட்டு நல்ல குறையாத அளவுக்கு ஏற்பாடு பண்ணி சிறப்பாக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ இதெல்லாமே தயார் நிலையில் இருக்குது. ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் வந்துட்டு 4:30 மணிக்கே ஏற்பாடு ஆயிடுச்சு. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த ஆப்போசிட்டில் ஒரு ஆள், இந்த ஆப்போசிட்டில் ஒரு ஆள், ரெண்டு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. அதே போல் ஹைதர் சார் உட்காந்துருக்காங்க, அப்புறம் முனீர் சார், அப்புறம் அவங்க சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய மௌலவி அவங்க வந்திருக்காங்க, ஹஜ்ரத் பெருமார் வந்திருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு பெண்மணி வந்து இஸ்லாத்தை இன்றைக்கி வந்து ஏற்றுக்கொண்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு மக்கள் எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் வேலண்டியர்ஸ் வந்துட்டு நிறையாவே இருந்தாங்க. ஃபுல்லாக அவங்களுக்கு எல்லாத்தையும் சாப்பாடு எடுத்து கொடுக்குறதுலேருந்து அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுலேருந்து எல்லா விஷயங்களுமே நல்லா சிறப்பான முறையில் பரிமாறினாங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
इस्लाத்துக்கு வரக்கூடிய அந்த பெண்மணியை கொஞ்சம் எழுந்து நிக்க சொல்லுங்க. அவங்க கையில மைக்க கொடுங்க. கார்ட்லெஸ் மைக் இருந்துச்சு எங்க?
ஹலோ.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹி
بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
أشهد أن لا إله
அஷ்ஹது அல்லா இலாஹ
إلا الله
இல்லல்லாஹு
وأشهد
வ அஷ்ஹது அன்ன
أن محمدا رسول الله.
முஹம்மதர் ரசூலுல்லாஹி. बेशक
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
मैं गवाही देता हूँ अल्लाह के रसूल मोहम्मद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम है।
ஆ, என்னது?
ஜஸாக்கல்லாஹ் खैर।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நோன்பு திறக்க வந்திருக்கீங்க. எல்லாரும் நோன்பு திறக்க வந்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் முன்னாடியே வருது. நான் 4 மணிக்கு தான் இங்கே கிளம்பிட்டேன். நான் முருகாப்புலேருந்து கிளம்பி 4 மணிக்கு கிளம்பிட்டேன். இங்கே போகிறதுக்கு இங்கே ரோடு அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஹவுலிக்குள்ளே உள்ளே வந்தால் சரியான டிராஃபிக். இப்போ தான் வந்து சேர முடியாச்சு. அதனால் நல்லா உங்களுக்கு ஒரு தாவா பண்ணணும்னு நினச்சேன், ஒரு ஸ்பீச் கொடுக்கணும்னு நினச்சேன், முடியல. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ட்ரிப்பு டைம் இருக்குன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பேசுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து 4 வெள்ளிக்கிழமை நம்ம முருகாப்பில் வந்து டிவிஎஸ் 1500 பேருக்கு சாப்பாடு கொடுப்போம். எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அங்கே வாங்க, எல்லாரும் உங்களை எதிர்பார்க்குறேன். அங்கே நல்ல ஸ்பீச்லாம் இருக்குது, நிறைய தாவா இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, வந்து கலந்துக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இமாம் உங்களுக்கு பாக்கி இருக்கிறப்போ ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. அந்த 5 நிமிஷம் அவங்க பேசுவாங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே.
हमने बार बार यही कहते हैं, உங்களுக்கு நாங்க அடிக்கடி இதுதான் சொல்றோம், ஒரு சாப்பாட்டை 2 பேர் பகிர்ந்து சாப்பிடுங்க, வரக்கூடிய சகோதரருக்கு விட்டு கொடுங்க.
ஒண்ணுதான் கொடுத்துருக்கா. அதே போல பகிர்ந்து சாப்பிடணும். அதே போல இக்ராம் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த இடத்துல சரியாக 4:45க்கு இந்த இஃப்தாருடைய கேட்டு திறக்கும். உங்களுக்கு சூப்பரா விரிச்சு எல்லாம் 4 மணிக்கெல்லாம் இங்க தயாரா இருக்கும். 4:45க்கு இந்த கேட்டை திறக்கப்படும். 5:20க்குள்ள நீங்க வந்துடணும். இன்னைக்கு
நம்முடைய அல்லாஹ் ஆஃபியத்தை, ஆரோக்கியம் அல்லாஹ் கொடுப்பானாக. நல்ல தௌஃபீக் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஹைரை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அன்பான சகோதரர்களே, இந்த துனியாவுக்கு நாம் யாரும் சுயமாக வரவில்லை. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தான் இந்த துனியாவுக்கு நம்மை படைத்து கொண்டு வந்தான். இந்த அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த துனியாவுக்கு நம்மை ஏன் கொண்டு வந்தோம், ஏன் படைத்திருக்கிறேன், நம்ம வாழ்க்கையின் நோக்கம் என்ன, இதை பற்றி நாம் சிந்தனை செய்யணும், இதை பற்றி நாம் ஆலோசனை செய்யணும். நாம் சுயமாக வாழவில்லை. ஒவ்வொரு நொடியும் நமக்கு மூச்சையை கொடுத்து, ஹயாத்தை கொடுத்து, ஜீவை கொடுத்து.
الله أكبر الله أكبر لا إله إلا الله.
Okay okay okay.
حي على الفلاح.
அதனால அன்பானவர்களே, 5:20க்கு கேட்ட மூடுவாங்க.